நீங்க பார்த்து கொண்டிருப்பது Esha Tips.
இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to Esha Tips. Esha Tips subscribers அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றி பார்க்க இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் ரயில்வேலேருந்து 14,000க்கு அதிகமான காலி பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. யாராவது ஒருவருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கான அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 03/2018. இந்த வேலைவாய்ப்புக்கு ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் இதற்கு தாராளமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பற்றி இப்போ பார்க்கலாம். ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஜனவரி 2ஆம் தேதி தொடங்கிட்டாங்க. அப்புறமா ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் எப்போ க்ளோஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 31/1/2019, 31/1/2019 அன்று ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷனை க்ளோஸ் பண்ணுறாங்க. அப்புறமா ஃபீஸ் பே பண்ணுறதுக்கான க்ளோசிங் டேட் பற்றி பார்க்கலாம். நீங்கள் ஆன்லைனில் ஃபீஸ் பே பண்ணுறதா இருந்துச்சுன்னா 5/2/2019 இரவு 10 மணிக்குள்ளதாக நீங்கள் ஃபீஸ் பே பண்ணியிருக்கணும். ஆஃப்லைனில் நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுறீங்கன்னா, அதாவது செல்லான் மூலமாக நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுறீங்கன்னா 4/2/2019 மதியம் 1 மணிக்குள்ளதாக நீங்கள் ஃபீஸ் பே பண்ணியிருக்கணும். அப்புறமா ஃபைனலாக அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா 7/2/2019 அன்றுக்குள்ளதாக நீங்கள் சப்மிட் பண்ணியிருக்கணும். அப்புறமா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டுக்கான டென்டேட்டிவ் ஷெடியூல் கொடுத்துருக்காங்க. அதாவது 2019 ஏப்ரல் அல்லது மேல வந்து first stage computer based test வந்து நடத்த இருக்கிறாங்க. மொத்தம் காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா 14,033 காலி பணியிடங்கள் இருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவுக்கான வேக்கன்சி. நம்ம சவுத் சோன் பார்த்தீங்கன்னா மொத்தம் 1183 பணியிடங்கள் இருக்கிறது. நீங்கள் எந்த சோனுக்கு வேண்டுமானாலும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு சோனுக்கு மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஒன்றுக்கு மேற்பட்ட சோன்ஸுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியாது. நீங்கள் எந்த சோனுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த சோனில் தான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இப்போ என்னென்ன பணியிடங்கள் காலியாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். முதலாவதாக ஜூனியர் இன்ஜினியர். ஜூனியர் இன்ஜினியர் பார்த்தீங்கன்னா 13,034 பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. ஜூனியர் இன்ஜினியர் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா 49 காலியிடங்களும், மெட்டீரியல் சூப்பரிண்டென்டென்ட் பார்த்தீங்கன்னா 456 காலி பணியிடங்கள், அப்புறமா கெமிக்கல் அண்ட் மெட்டலாஜிக்கல் அசிஸ்டன்ட் 494 காலி பணியிடங்கள் இருக்கிறது. அப்படி மொத்தமாக 14,033 காலியிடங்கள் ஆல் ஓவர் இந்தியா இருக்கிறது. இதுக்கான வேக்கன்சி டீட்டெயில்ஸ் பிரீஃபா நீங்க பார்க்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிறதான நோட்டிபிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பேஜ் நம்பர் 39ல பிரீஃப் வேக்கன்சி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க.
அதுக்கப்புறமா இதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா 35,400 ப்ளஸ் அலவன்ஸ் கொடுக்குறாங்க. ரொம்ப நல்ல சேலரி. இதுக்கு விண்ணப்பிப்பதற்கு தேவையான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 1/1/2019 அன்று குறைந்தபட்சம் 18 வயதை பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். அப்புறமா ஜெனரல் கேண்டிடேட்ஸுக்கு மேக்சிமம் ஏஜ் பார்த்தீங்கன்னா 33 இயர்ஸ், 33 வயது வரை இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிரிவை சார்ந்தவங்களுக்கு 5 வருடமும், ஓபிசி நான் கிரிமி லேயர் கேண்டிடேட்ஸுக்கு 3 வருஷமும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசியில் யாரெல்லாம் வர்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி பிரிவை சார்ந்தவங்க எல்லாமே இந்த ஓபிசி கேட்டகரியில தான் வருவீங்க. அப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு அன்ரிசர்வ்டு 10 வருடங்கள் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், ஓபிசி நான் கிரிமி லேயருக்கு 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு 15 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறமா ஆதரவற்ற விதவைகள், அப்புறம் டைவர்ஸ், அப்புறமா கணவனை பிரிந்து வாழ்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அன்ரிசர்வ் கேட்டகரி பார்த்தீங்கன்னா 35 வயது வரையும், ஓபிசி நான் கிரிமி லேயருக்கு 38 வயது வரையும், எஸ்சி எஸ்டி பிரிவை சார்ந்தவங்களுக்கு 40 வயது வரையும் விண்ணப்பிக்கலாம். அப்புறமா டேட் ஆஃப் பர்த் பற்றி பார்த்தீங்கன்னா அப்பர் ஏஜ் லிமிட்டுக்கு அன்ரிசர்வ் கேட்டகரியில இருக்கிறவங்க 2/1/1986 அல்லது அதுக்கு பிறகு பிறந்திருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அதாவது அன்ரிசர்வ் கேட்டகரினா 2/1/1986 மற்றும் அதுக்கு பிறகு பிறந்திருக்கிறவங்க எல்லாருமே நீங்க விண்ணப்பிக்கலாம். ஓபிசி நான் கிரிமி லேயர்னா 2/1/1983 மற்றும் அதுக்கு பிறகு பிறந்திருக்கிறவங்க நீங்க விண்ணப்பிக்கலாம். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸா இருந்தா 2/1/1981 மற்றும் அதுக்கு பிறகு பிறந்திருக்கிறவங்க நீங்க விண்ணப்பிக்கலாம். அப்புறமா lower limit of date of birth பார்த்தீங்கன்னா எல்லா கேட்டகரிக்குமே 1/1/2001 அல்லது அதுக்கு முன்னதாக பிறந்தவங்க தான் விண்ணப்பிக்க முடியும். 1/1/2001 அல்லது அதுக்கு முன்னதாக பிறந்திருக்கிற எல்லாருமே நீங்க விண்ணப்பிக்க முடியும். இதை பத்தி நீங்க நோட்டிபிகேஷன்ல பார்க்கணும்னா பேஜ் நம்பர் 4ல விரிவாக கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அப்புறமா இதுக்கு விண்ணப்பிப்பதற்கு தேவையான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா முதலாவது ஜூனியர் இன்ஜினியருக்கு 3 இயர் டிப்ளமோ அல்லது degree in engineering in relevant டிசிப்ளின்ஸ்ல முடிச்சிருக்கிறவங்க நீங்க விண்ணப்பிக்கலாம். ஜூனியர் இன்ஜினியர் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா PGDCA அல்லது BSc computer science, BCA, அப்புறமா பிடெக் இன் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அல்லது கம்ப்யூட்டர் சயின்ஸ் அல்லது DOE ACC B level course வந்து 3 இயர் டூரேஷன் அல்லது அதுக்கு ஈக்குவலண்டானது நீங்க முடிச்சிருந்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். இந்த கோர்சஸ் பார்த்தீங்கன்னா ரெகுலரா அல்லது ஓப்பன்ல இல்ல டிஸ்டன்ஸ் லேர்னிங் மோட்ல நீங்க படிச்சிருந்தாலும் இதற்கு விண்ணப்பிக்கலாம். மெட்டீரியல் சூப்பரண்டன்ட் பார்த்தீங்கன்னா 3 இயர் டிப்ளமோ அல்லது degree in engineering from any டிசிப்ளினா இருந்தாலும் நீங்க இதற்கு விண்ணப்பிக்கலாம். கெமிக்கல் அண்ட் மெட்டலார்ஜிக்கல் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி இன் சயின்ஸ் முடிச்சிருக்கணும், அதாவது பிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு குறைந்தபட்சம் 45% மதிப்பெண் இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றிய ஃபுல் டீடைல்ஸ் நீங்க நோட்டிபிகேஷன்ல பேஜ் நம்பர் 35 பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்புறமா ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்க யாருமே இதற்கு விண்ணப்பிக்க முடியாது. நீங்க கோர்ஸ் கம்ப்ளீட் ஆகி சர்டிஃபிகேட் வச்சிருக்கவங்க மட்டும் தான் இதற்கு விண்ணப்பிக்க முடியும். ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கவங்க நீங்க விண்ணப்பிக்க வேண்டாம். ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிகளுக்கு நீங்க விண்ணப்பிக்க தகுதியா இருந்தனாலும் நீங்க தனித்தனியா எதுவுமே விண்ணப்பிக்க முடியாது. ஆனா நீங்க ப்ரியாரிட்டி செட் பண்ணிக்கலாம். அதாவது ஆர்ஆர்பி பொறுத்தவரையில ஒரே ஒரு ரீஜியன் ஒரே ஒரு பதவிக்கு மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஆகவே நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிக்கு விண்ணப்பிக்க தகுதி இருந்துச்சுன்னா ப்ரியாரிட்டி அல்லது ப்ரிஃபரன்ஸை நீங்க செட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ்மேன், மாற்றுத்திறனாளிகள், அப்புறமா உமன் கேண்டிடேட்ஸ், அப்புறம் மைனாரிட்டி, எக்கனாமிக் பேக்வர்ட் கிளாஸஸ், அதாவது குடும்ப ஆண்டு வருமானம் 50,000 விட குறைவா இருக்க வேண்டும். இவங்களுக்கு எல்லாமே 250 ரூபா வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ் கட்டினா போதும். இந்த 250 ரூபாயுமே வந்து திரும்ப ரீஃபண்ட் பண்ணுவாங்க. எப்போ ரீஃபண்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்க first stage computer based test முடிச்ச உடனே உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஆல் அதர் கேட்டகரிஸ் 500 ரூபாய் நீங்க ஃபீஸ் பே பண்ணணும். அதுல 400 ரூபாய் வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணுவாங்க. அதாவது first stage of computer based test முடிச்ச உடனே உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஃபீஸ் நீங்கள் பே பண்ணுறது ஆன்லைனில் பண்ணிக்கலாம், இல்லை ஆஃப்லைனில் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் பே பண்ணுறதா இருந்தால் internet banking, debit card, credit card, UPI மூலமாக நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஆஃப்லைனில் ஃபீஸ் பே பண்ணுறதா இருந்தால் எஸ்பிஐ பேங்க் செலான் அல்லது போஸ்ட் ஆஃபீஸ் செலான் மூலமாக நீங்கள் பே பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கு எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 4 ப்ராசஸ் இருக்கிறது. முதலாவதாக first stage computer based test நடைபெறும். அடுத்ததான் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்ல செலக்ட் ஆகிறவங்களுக்கு வந்து second stage computer based test நடைபெறும். அதுலேயும் செலக்ட் ஆகிங்கன்னா மூன்றாவதாக டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா மெடிக்கல் எக்ஸாமினேஷன். அவ்வளவுதான். First stage computer based test பத்தி முதல்ல பார்க்கலாம். இதுல என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னு பாத்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ்ல இருந்து வந்து 30 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அப்புறம் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்ல 25 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஜெனரல் அவேர்னஸ்ல 15 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஜெனரல் சயின்ஸ்ல 30 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அப்படி மொத்தம் 100 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஒவ்வொரு கொஸ்டின்ஸுக்கும் ஒரு மதிப்பெண் வீதம் மொத்தம் 100 மதிப்பெண்கள் வழங்குவாங்க. மொத்தம் 90 நிமிஷம் கொடுப்பாங்க. இதுக்கான டீடைல் சிலபஸ் வந்து அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல 9வது பேஜ்ல இருக்கிறது. ஸோ நீங்க அபிஷியல் நோட்டிபிகேஷனை டிஸ்கிரிப்ஷன்ல டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் minimum percentage of marks for eligibility பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ் கேட்டகரிக்கு 40%, ஓபிசி கேட்டகரிக்கு 30%, எஸ்சி கேட்டகரிக்கு 30%, எஸ்டி கேட்டகரி 25% இருக்க வேண்டும். அப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு 2% ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ அன்ரிசர்வ் கேட்டகரி சார்ந்த மாற்றுத்திறனாளியா இருந்தால் 40% எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 38% இருந்தாலும் நீங்க செகண்ட் ஸ்டேஜுக்கு போயிடலாம். அப்புறம் second stage computer based test பத்தி பார்க்கலாம். Second stage computer based test பார்த்தீங்கன்னா ஜெனரல் அவேர்னஸ்ல 15 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. பிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரியில 15 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. பேசிக்ஸ் ஆஃப் கம்ப்யூட்டர்ஸ் அண்ட் அப்ளிகேஷன்ல 10 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. பேசிக்ஸ் ஆஃப் என்விரான்மெண்ட் அண்ட் பொல்யூஷன்ல வந்து 10 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. டெக்னிக்கல் அபிலிட்டிஸ்ல வந்து 100 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அப்படி மொத்தம் 150 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. மொத்தம் டைம் பார்த்தீங்கன்னா 120 மினிட்ஸ் கொடுப்பாங்க. ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மதிப்பெண் வீதம் மொத்தம் 150 மதிப்பெண்கள் வழங்குவாங்க. இந்த டெக்னிக்கல் எபிலிட்டி பார்த்தீங்கன்னா நீங்க படிச்ச சப்ஜெக்ட்ல இருந்து தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ அதை தனியாக குரூப் பண்ணியிருக்காங்க. நீங்க படிச்சிருக்கிறதான சப்ஜெக்டை பொறுத்து எக்ஸாம் குரூப் தனியாக வச்சிருக்காங்க. அதுக்கு தனியாக சிலபஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்து டிஃபரெண்ட் எக்ஸாம் குரூப் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க எந்த குரூப்ல வர்றீங்க என்பதை பத்தி பேஜ் நம்பர் 10 மற்றும் 11ல வந்து கொடுத்துருக்காங்க. அதை உங்களுக்கு ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க. ஸோ நீங்க எந்த எக்ஸாம் குரூப்ல வர்றீங்களோ அதுக்கான டெக்னிக்கல் சிலபஸை தான் நீங்க ப்ரிப்பேர் பண்ண வேண்டும். டீடைல் சிலபஸ் வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ல 10th பேஜ்ல இருக்கு. டெக்னிக்கல் சிலபஸ் பாத்தீங்கன்னா பேஜ் நம்பர் 29ல இருந்து கொடுத்துருக்காங்க, பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நெகட்டிவ் மார்க்ஸ் கொடுக்குறாங்க. 1/3 மார்க்ஸ் வந்து நெகட்டிவ் மார்க்ஸா கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு ராங் ஆன்சர் நீங்க சூஸ் பண்ணீங்கன்னா 0.33 மார்க்ஸ் வந்து மைனஸ் பண்ணிடுவாங்க. 3 ராங் ஆன்சருக்கு ஒரு மதிப்பெண் மைனஸ் பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆன்சர் தெரியலனாலும் நீங்க தவறான பதில செலக்ட் பண்ணிடாதீங்க, அப்படியே விட்டுருங்க. ஸோ உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, மதிப்பெண்கள் எதுவுமே குறைக்க மாட்டாங்க. அப்புறம் எக்ஸாம் எந்த லாங்குவேஜ்ல எழுதலாம்னு பாத்தீங்கன்னா தமிழ் மற்றும் ஆங்கிலம் உட்பட மொத்தம் 15 மொழிகள்ல நீங்க தேர்வு எழுதணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்க எதுல ரொம்ப ஃபெமிலியரா இருக்கிறீங்களோ அந்த லாங்குவேஜை நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா second stage computer based test நீங்க குவாலிஃபை ஆயிட்டீங்க அப்படின்னா அப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தான். நீங்க டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு என்னென்ன சர்டிபிகேட்ஸ் கொண்டு போகணும் அப்படின்னு நோட்டிபிகேஷன்ல பேஜ் நம்பர் 16ல சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிச்சிச்சுன்னா அப்புறம் மெடிக்கல் டெஸ்ட் தான். மெடிக்கல் டெஸ்ட் பொறுத்தவரையில ஐ டெஸ்ட் தான். கண்ணாடி போட்டிருந்தாலும் போடாம இருந்தாலும் நீங்க விண்ணப்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். விஷன் பற்றிய டீட்டெயில்ஸ் விரிவாக தெரிஞ்சுக்க நீங்க பேஜ் நம்பர் 3 பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு விண்ணப்பிப்பது எப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்லைன் மூலமா தான் நீங்க விண்ணப்பிக்க முடியும். முதலாவதாக நீங்க எந்த சோன்ல நீங்க விண்ணப்பிக்க போறீங்க அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நீங்க ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்க லாகின் பண்ணிக்கலாம். உங்கள்ட்ட இருக்கிற யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்ட் மூலமாக லாகின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க புதுசாக நீங்க இப்போவுமே ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதுக்கு உங்களுடைய இமெயில் ஐடி மற்றும் மொபைல் நம்பர் தேவைப்படும். அந்த ப்ராசஸ் முடிச்சிட்டீங்கன்னா அப்புறம் லாகின் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்ளை பண்ணும்போது தேவையான டீடைல்ஸ் எல்லாமே நீங்க ஃபில் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிக்கு விண்ணப்பிப்பதற்கு தகுதியா இருந்தீங்கன்னா நீங்க ப்ரியாரிட்டி ப்ரிஃபரன்ஸை வந்து செட் பண்ணிக்கலாம். அது முடிச்சிட்டீங்கன்னா payment process. So payment process முடிஞ்சுன்னா நீங்க எக்ஸாம் லாங்குவேஜை சூஸ் பண்ணிக்கலாம். எந்த லாங்குவேஜ்ல நீங்க எக்ஸாம் எழுத விரும்புறீங்க என்பதை சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததான் பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் கேட்பாங்க. அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நீங்க first stage computer based test எழுதுனதுமே நீங்க கட்டி இருக்கிறதான ஃபீஸை வந்து ரீஃபண்ட் பண்ணுவாங்க, அதுக்கு தான். அதுக்கு அடுத்ததான் போட்டோகிராஃப் அண்ட் சிக்னேச்சர் அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். போட்டோகிராஃப் பாத்தீங்கன்னா ஒயிட் அல்லது லைட் கலர் பேக்ரவுண்ட்ல இருக்கிற மாதிரி போட்டோ பாத்துக்கோங்க. அதோட சைஸ் 20 to 50 KB இருக்கிறதா பாத்துக்கோங்க. சிக்னேச்சர் வந்து ஒயிட் பேப்பர்ல நீங்க பிளாக் இங்க் பென் கொண்டு சிக்னேச்சர் போட்டுக்கோங்க. அதோட சைஸ் 10 KBல இருந்து 40 KB வரை இருக்க வேண்டும். அடுத்ததா SC ST கேண்டிடேட்ஸா இருந்தீங்கன்னா நீங்க SC STக்கான சர்டிபிகேட் அப்லோட் பண்ணணும். SC ST சர்டிபிகேட்டோட சைஸ் பாத்தீங்கன்னா 50 KBல இருந்து 100 KBக்குள்ளால இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா லாஸ்டா நீங்க வந்து அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்மிட் பண்றதுக்கு முன்னால நீங்க 1க்கு 2 முறை எல்லாம் சரியா நிரப்பி இருக்கீங்களா அப்படின்னு பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் எடிட் பண்றது கஷ்டம். சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அப்புறமா 2 முறை தான் மாடிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். ஆனா அதுக்கு நீங்க தனி அமௌண்ட் பே பண்ணி ஆகணும். சப்மிட் பண்றதுக்கு முன்னால எல்லா தகவலும் சரியா கொடுத்துருக்கீங்களான்னு கவனமா பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹால் டிக்கெட் பத்திய தகவல் உங்களுக்கு SMS மற்றும் இமெயில் மூலமாக தெரிவிப்பாங்க. அதே போல நீங்க அபிஷியல் வெப்சைட்டையும் பாத்துக்க சொல்லியிருக்காங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வேலைவாய்ப்பு பற்றிய முழு தகவலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறதான நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஆகவே டவுன்லோட் பண்ணி நீங்கள் விண்ணப்பிக்க முன்ன ஒரு முறை பார்த்துக்கோங்க. அதில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட்ல கேளுங்க, பதில் கொடுக்குறேன். இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. யாராவது ஒருவருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல்களுக்கு நம்ம சேனல் நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே இருக்கிறதான ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு அருகில் இருக்கும் பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்பதான் நான் அப்டேட் பண்ற ஒவ்வொரு அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து கிடைக்கும். மீண்டும் மற்றும் ஒரு வேலைவாய்ப்பு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.